அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group four சிலபஸில் சயின்ஸில் பயாலஜியில் நோய்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நோய்கள் அப்படிங்கிறது ஒரு கிளாஸோட முடியாது, ரெண்டு மூணு கிளாஸ் வந்து வரும், சரிங்களா? சரி, இப்போ நம்ம எதை கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, டென்த்தில் இருக்கிற டென்த்து சயின்ஸில் இருக்கிற உடல்நலம் மற்றும் நோய்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பை மட்டும் கவர் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இந்த பாடம் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தவறான பழக்க வழக்கங்கள் பற்றியும் தவறான பழக்க வழக்கங்கள் மூலமாக ஏற்படுற நோய்கள் பற்றியும் இதில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா வைரஸ், பூஞ்சை, புரோட்டோசோவா, பாக்டீரியா இதனால் ஏற்படுத்துகிற நோய்கள் ஏற்படுற நோய்கள் பின்னால் வந்து நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு தவறான பயன்பாடு பழக்க வழக்கம் அப்படின்னா என்ன? தவறான பயன்பாடு பழக்க வழக்கம் அப்படின்னா ஒருத்தரை காயம் ஏற்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் வந்து தாக்குதலுக்கு நீங்கள் வந்து உள்ளாக்குறீங்க அப்படின்னா அது தவறான பயன்பாடு. சரி, இதில் நிறையா வந்து கதை கதையாக கொடுத்துருப்பாங்க, நம்மளுக்கு அதெல்லாம் வந்து தேவையில்லை. நான் இம்பார்ட்டன்ட் கண்டென்ட் மட்டும் எடுத்திருக்கேன். போக்சோ சட்டம் இரண்டாயிரத்தி பன்னெண்டு பற்றி கொடுத்துருக்காங்க. போக்சோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் protection of children from sexual offences அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போக்சோக்கு எக்ஸ்பிளனேஷன். ஆக்சுவலாக இதை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த சட்டத்தை வந்து அறிமுகம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடைமுறைப்படுத்தினாங்க. ஆக்ட் அப்படின்னு கேட்குறப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, நடைமுறைப்படுத்தினது ரெண்டாயிரத்தி பதிமூணு. இது என்ன அப்படின்னா போக்சோ அப்படின்னா என்ன அப்படின்னா பாலியல் தாக்குதல் போன்ற குற்றங்களில் இருந்து பாதுகாக்கிறது. இந்த குற்றங்களை விரைந்து விசாரிக்க சிறப்பு நீதிமன்றம் அமைக்கிறது. இதுதான் இதோட நோக்கம். ஆக்சுவலாக இது யாருக்காக அப்படின்னா பெண்களில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக குழந்தைகளுக்காக, சரியா? குழந்தைகள் பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ள ஆண்களும் சரி பெண்களும் சரி இதில் வந்து உள்ளே வந்து அடங்கிடுவாங்க. இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாலியல் தாக்குதல் நடக்குது அப்படின்னா அது போக்சோ ஆக்ட் அடிப்படையில் நம்ம வந்து வழக்கு வந்து கொடுக்கலாம். அதுதான் வந்து சொல்லிடுறாங்க, சரியா? அடுத்ததாக மருந்துக்கு அடிமையாதல். மருந்துக்கு அடிமையாதல்ல மருந்துகளின் தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள் எப்போ அப்படின்னா ஜூன் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் போதையூட்டும் மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் வந்து அறிமுகமாயிருக்குது. அதாவது போதையூட்டும் மருந்துகள் நிறையா வந்து இருக்குது, அதே மாதிரி மனோவியல் மருந்துகளும் நிறையா வந்து இருக்குது. எதை எதை எப்படி எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணணும். நம்ம இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு தூக்க மாத்திரை வாங்கணும் அப்படின்னா டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறையா மாத்திரைகள் வந்து இருக்குது. அதுதான் இந்த சட்டத்தின் மூலமாக வந்து கொண்டு வந்தாங்க, சரியா? குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பிற்கான தேசிய ஆணையம் மார்ச் ரெண்டாயிரத்தி ஏழில் குழந்தைகள் உரிமைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சின் கீழே அமைக்கப்பட்டிருக்குது. அப்போ குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பான தேசிய ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழில் அமைக்கப்பட்டது. ஆக்ட்னு அப்படின்னு கேட்குறப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சு, சரியா? மருந்துகளோட தவறான பயன்பாடு. ஸோ ஆக்சுவலாக நம்மளுக்கு மருந்துகள்லேயே நல்ல மருந்துகள் இருக்குப்பா. அந்த மருந்துகளை நம்ம வந்து கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட உடல் நலத்திற்கு வந்து அது நல்ல ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். இதுவே நம்ம தவறாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு வந்து அழிவு வந்து ஏற்படுத்திடும். சரியா? அதை பற்றி உலக சுகாதார நிறுவனம் WHO என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மருந்துகளின் போதை அல்லது மருந்துகளின் தவறான பயன்பாடு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு பதிலாக மருந்துகளை சார்ந்திருத்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறாங்க. சரி, புகையிலையோட தவறான பயன்பாடு. ஆக்சுவலாக தவறான பழக்க வழக்கங்கள்லாம் என்ன? இந்த புகையிலை யூஸ் பண்ணுறது, சிகரெட், அதாவது இந்த பீடி சிகரெட் குடிக்கிறது, சரிங்களா? அடுத்து இந்த பான் பராக் போடுறது, இந்த மாதிரி இந்த பான் பராக்லாம் இந்த புகையிலை லிஸ்ட்லேயே வந்து வந்துடும். சரியா? மது அருந்துதல், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தவறான பழக்க வழக்கங்களில் வரும். ஏன் அப்படின்னா அவங்களோட உடம்பை அது வந்து பாதிக்கும். சரியா? ரைட்டு. புகையிலை ஃபஸ்ட்டு புகையிலை புகையிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிக்கோட்டியானா டொபாக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், இன்னொன்று நிக்கோட்டியானா ரேஸ்டிகா அப்படிங்கிற ஒரு புகையிலை தாவரங்கள். இந்த ரெண்டு தாவரங்கள் இருந்தால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புகையிலை அப்படிங்கிறது பெறப்படுது. அப்போ புகையிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு தாவரம், தாவரத்தோட இலைகளை தான் அந்த புகையிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாவரத்தில் நிக்கோட்டின் அப்படிங்கிற ஒரு ஆல்கலாய்டு வந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தடுத்து அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிமை நிலைக்கு இதை வந்து கொண்டு போயிடும். அதனால தான் நீங்கள் நிறையா பேர் பார்த்துக்கலாம், இந்த புகையிலை யூஸ் பண்ணுறவங்க நிறையா பேர் அடிமை ஆயிடுவாங்க. அடிமை மீன்ஸ் என்ன அப்படின்னா இப்போ புகையிலை போடுறாங்கன்னா அவங்க அவங்களால போடாமல் இருக்க முடியாது. சிகரெட் குடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களால சிகரெட் குடிக்காமல் இருக்க முடியாது. அதுதான் இந்த விஷயம். அங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த நிக்கோட்டின் அப்படிங்கிற அந்த ஆல்கலாய்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிமைப்படுத்திடும். சரியா? சரி, புகைப்பிடித்தல்னால ஏற்படுற ஆபத்துக்கள், புகையிலையோட விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு புகைப்பிடிக்கிறதுனால, சிகரெட் குடிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா புகை வந்து வெளியே வரும். அது அந்த புகை வந்து உள்ள நுரையீரலுக்கு உள்ள உங்களுக்கு வந்து போகும். எங்கே போதும் அப்படின்னா நுரையீரலுக்கு போகும். ஏன்னா உங்கள் மூச்சு வழியாக தானே போகுது. ஸோ நுரையீரலுக்கு போகும். இந்த புகையில பென்சோ பைரின் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பாலிசைக்ளிக் ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது, நச்சு பொருள். இந்த நச்சு பொருள் என்ன அப்படின்னா புற்றுநோய் காரணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிகரெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புகை இருக்கு இல்லையா, அந்த புகையில் பென்சோபைரின்னு பாலிசைக்ளிக் ஹைட்ரோ கார்பன் இது வந்து இருக்குது. இது வந்து புற்றுநோய் காரணி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புற்றுநோய் வர்றதுக்கு சான்ஸ் வந்து இருக்குது. சரியா? முக்கியமாக நுரையீரல் புற்றுநோயை இது வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக மூச்சுக்குழல் அழற்சி. நீங்கள் சிகரெட் அந்த இது பிடிக்கிறதுனால மூச்சுக்குழல் அழற்சி, நுரையீரல் காச நோய் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகேவா? அடுத்து நுரையீரல் மீ மூச்சு சிற்றறைகளில் வீக்கம் ஏற்படும். நம்ம நுரையீரல் வந்து இருக்கும், நம்ம மார்பெலும்பு கூடு கூடுல வந்து நுரையீரல் வந்து இருக்குது. அந்த நுரையீரலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூச்சு சிற்றறைகள் இருக்கும், அங்கே வீக்கம் ஏற்படும். அந்த வீக்கம் வந்து பார்த்திங்கன்னா எம்பைசிமா அப்படிங்கிற ஒரு நோயை வந்து உண்டாக்குது. அடுத்து இரைப்பையோட சுரப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகரிக்குது. அதனால் இரைப்பையில் புண் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. புகையிலை மெல்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா வாய் புற்றுநோயை வந்து உருவாக்கும். சரியா?
ஓகே, இதான்ப்பா அந்த புகையிலை யூஸ் பண்ணுறதுனால வர்ற விளைவுகள். அடுத்து உலக சுகாதார நிறுவனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் போதை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு ஆலோசனை வழங்கியிருக்காங்க. அதாவது ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து சிகரெட் அந்த இது வந்து வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு நுரையீரல் படம் வந்து போட்டிருப்பாங்க. அதாவது என்ன மாதிரி அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அது போக புகைப்பிடித்தல் உடல்நலத்திற்கு தீங்கானது அப்படிங்கிற வாசகமும் அதில் வந்து இரு இடம் பெற்றிருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தெரிஞ்சே தான் நீங்கள் வந்து வாங்குறீங்க, சரியா? அதே மாதிரி கவர்மெண்ட்டு தெரிஞ்சே தான் விற்கிறாங்க. ஓகேவா? ரைட்டு. அடுத்து புகையிலை எதிர்ப்பு சட்டம் மே ஒன்று ரெண்டாயிரத்தி நாலில் வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. புகையிலை எதிர்ப்பு சட்டம் மே ஒன்று ரெண்டாயிரத்தி நாலில் கொண்டு வரப்பட்டிருக்குது. அதனால தான் புகையிலை அப்படிங்கிறது கடைகளில் விற்க மாட்டாங்க, விற்றா அது சட்டவிரோத குற்றம், சரியா? ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் உலகளவில் உலக அளவில் பத்து ஆண்டுக்கு பத்து மில்லியன் அளவில் இறப்பனை ஏற்படுத்துவதற்கான மிகப்பெரிய காரணியாக என்ன அமையும் அப்படின்னா புகையிலை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலக புகையிலை எதிர்ப்பு தின நா நாள் எப்போ அப்படின்னா மே முப்பத்தி ஒன்றாம் தேதி. இப்போ நம்ம வந்து புகையிலையை பற்றின விஷயங்கள் வந்து பார்த்துட்டோம். அடுத்து எது வருது அப்படின்னா மது அருந்துதல், சரியா? மது அருந்துதல் பொறுத்த வரைக்கும் மது அருந்தினால என்ன பாதிப்படையும் அப்படின்னா நரம்பு செல் பாதிப்பு வந்து ஏற்படும். நீங்கள் அதிகமாக குடிச்சிக்கிட்டே இருக்கீங்க, டெய்லி நீங்கள் வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கீங்க, குடிக்கிறது வந்து உங்களுக்கு வந்து அடிமை ஆக்கி விட்டுரும். ஸோ குடிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த நரம்பு செல் வந்து பாதிப்பு ஏற்படுது. அடுத்து இதயம் செயல்பாடு பாதிப்பு வந்து வரும். கல்லீரலில் அதிக அளவு கொழுப்பு சேமிக்கப்படும், சரியா? அதே மாதிரி சிரோசிஸ் அப்படிங்கிற ஒரு திசுக்கள், அடுத்து நார் திசுக்களை உருவாகல ஏற்படுத்துது அப்படிங்கிற இதெல்லாம் ப்ராப்ளம்ஸ், சரியா? அதே மாதிரி மது அருந்ததுனால எது எந்த உறுப்பு அதிகமாக பாதிப்படையும் அப்படின்னா கல்லீரல் தான் பாதிக்கப்படையும். இந்த சிகரெட் இருக்கு இல்லையா, அந்த சிகரெட் குடிக்கிறனால என்ன பாதிப்படையும் அப்படின்னா நுரையீரல் பாதிப்படையும், சரியா? அடுத்ததாக நீரிழிவு நோய். ஸோ நீரிழிவு நோய் பொறுத்த வரைக்கும் இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் டயாபட்டிஸ் மெலிடஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் தான் உண்மையான பாடமே வந்து ஆரம்பிக்குது. இதுலேருந்து தான் வந்து நம்மளுக்கு அதிகமான கேள்வி வந்து வரும். டயாபட்டிஸ் மெலிடஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நீரிழிவு நோய்க்கு இன்னொரு பேர் டயாபட்டிஸ் மெலிடஸ், டயாபட்டிஸ்னு சொல்லுவாங்க. சர்க்கரை நோய் இருக்கு இல்லையா, அதான் சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு வளர்ச்சிதை மாற்ற கோளாறாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? டயாபட்டிஸ் அப்படின்னா ஓடுகின்ற அப்படின்னு அர்த்தம், மெலிடஸ் அப்படின்னா இனிப்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ ஓடுகின்ற இனிப்பு. ஓகே, இந்த டயாபட்டிஸ் பொறுத்த வரைக்கும் நீரிழிவு நோயில் ரெண்டு வகை வந்து இருக்குப்பா. ஒன்று டைப் ஒன்று, இன்னொன்று டைப் டூ. இந்த வகை ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே டைப் டூ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்சுலின் சாராத நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோய் பார்த்துடலாம். வகை ஒன்று வந்து பார்த்துடலாம். பாருங்கள், இந்த சுகர் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, நீரிழிவு நோயாளிகள், இவங்களில் பத்துலேருந்து இருபது சதவீதம் பேஷண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டைப் ஒன் வகையை சேர்ந்தவங்க. அப்போ மெஜாரிட்டியில் இது வந்து இது வந்து மைனாரிட்டி, சரியா? இந்த சுகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கு வரும் அப்படின்னா குழந்தைகள், இளம் வயதினட்ட வரும். நம்ம வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைக்கு கூட என்ன என்ன இருக்குது அப்படின்னா சுகர் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முப்பது வயசுக்குள்ளேயே சுகர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு, சரியா? அவங்கெல்லாம் எந்த வகையை சேர்ந்தவங்க அப்படின்னா டைப் ஒன் வகையை சேர்ந்தவங்க. இது வந்து திடீர்னு வந்து உருவாகும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி உயிருக்கு ஆபத்தானது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, அந்த டைப் ஒன் இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோய் எதனால் ஏற்படுது அப்படின்னா, நம்ம ஆக்சுவலாக ஹார்மோன் வந்து படிச்சிருப்போம், அதாவது நாளமில்லா சுரப்பி மண்டலம் படிச்சிருப்போம். அதில் நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுற ஒரு உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டால் கணையம் அப்படிங்கிறது. கணையத்தில் வந்து ரெண்டு செல் வந்து இருக்கும். ஒன்று ஆல்ஃபா செல்லு, இன்னொன்று பீட்டா செல்லு. இந்த பீட்டா செல் தான் இன்சுலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்குது. சரியா? இந்த கணையத்தில் இருக்கிற இந்த பீட்டா செல்கள் என்ன ஆகும் அப்படின்னா அழிஞ்சு போகுது. மொத்தமாலாம் அழிஞ்சு போகாது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன ஆகும் அப்படின்னா அழிஞ்சு போகுது. ஸோ அந்த அழிஞ்சு போகிறதுனால தான் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் இன்சுலின் சரியாக சுரக்க முடியாது. அதனால தான் சுகர் வந்து வருது. இது டைப் ஒன் வகையை சேர்ந்தவங்க. பாருங்கள், இதனால் போதுமான அளவு இன்சுலின் சுரக்காமல் ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரைஸ் ஆயிரும். சரியா? ரத்தத்தில் என்ன பண்ணும், குளுக்கோஸோட அளவு ரைஸ் ஆயிரும். சரியா? ஓகே, இதனால தான் சுகர் வந்து வருது. இது ஃபஸ்ட்டு டைப்பு. காரணங்கள் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக இது வந்து உன்னோட பழக்க வழக்கங்கள் வந்து காரணமாக இருக்காது. என்னென்ன காரணம் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு மரபணு, மரபு வழி தாத்தாவுக்கு இருந்திருக்கலாம், தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு இருந்திருக்கலாம், அம்மாவுக்கு இருந்திருக்கலாம், அதுலேருந்து உங்களுக்கு வந்து வரும். அடுத்து வைரஸ் மூலமாக வரும். அடுத்து கடுமையான மன அழுத்தம். பாருங்கள், உங்கள் நீங்கள் ப்ரெஷரில் இருக்கீங்க அப்படின்னா இந்த சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து டைப் டூ இன்சுலின் சாராத நீரிழிவு நோய் சுகர். இதுதான் வந்து நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிறது. எல்லாருக்கும் இருக்கிற மீன்ஸ் என்ன அப்படின்னா, வயசாயிட்டா சுகர் வந்து வரும். வயதானோரின் நீரிழிவு நோய் என்று அழைக்கப்படுகிறது. எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் நீரிழிவு நோயாளில் இதுதான் வந்து காணப்படும் அப்படிங்கிறாங்க. சரியா? மெஜாரிட்டி இந்த டைப் டூ தான். இது எப்படி அப்படின்னா மெதுவாக மிதமாக வந்து உருவாகும், அதிக நிலைப்புத்தன்மை பெறுகிறது. அதிக நிலைப்புத்தன்மைனா ரொம்ப நாள் வந்து இந்த சுகர் இருந்துக்கிட்டே இருக்கும். சரியா? இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, கணையத்தால் சுரக்கப்படுற இன்சுலின் அளவு போதுமானதாக இருக்கும். ஆனால் கணையத்தோட செயல்பாடு குறைபாடு இருக்கும். இன்சுலின் ஒழுங்காக தான் சுரக்குது. சரியா? ஆனால் அந்த மிஷினான இந்த கணையம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒழுங்காக வேலை செய்யாது. ஏன்னா ஏஜ்டு பர்சனுக்கு தானே இது வந்து வருது. அப்போ ஏஜ்டு பர்சனுக்கு உடல் உள்ளுறுப்புகள் முதுமை அடைய ஆரம்பிச்சிரும். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா அதோட வேலையை ஒழுங்காக பார்க்க மாட்டேங்குது. அதனால தான் இந்த டைப் டூ வந்து வருது. இது வயசானவங்களுக்கு வர்றது. சரியா? டைப் ஒன் எதனால் வருது? கணையத்தில் இருக்கிற பீட்டா செல்லு அழிஞ்சு போகுது, அதனால் வருது. இங்கே பீட்டா செல்லாம் நார்மலாக தான் இருக்குது, இன்சுலினாக நார்மலாக தான் சுரக்குது. ஆனால் கணையம் ஒழுங்காக வந்து வேலை பார்க்க மாட்டேங்குது. சரியா? இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், வயது அதிகரித்தல், உடல் பருமன். அப்போ குண்டாக இருக்கீங்க அப்படின்னா நம்மளுக்கு சுகர் வரக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. உடல் உழைப்பில்லாத வாழ்க்கை முறை. பாருங்கள், நல்லா ஓடி ஆடி வந்து வேலை பார்க்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து எந்த நோயும் வந்து வராது. எக்ஸசைஸ் பண்ணணும். சரியா? அடுத்து அளவுக்கு அதிகமாக உண்ணுதல். நிறையா சாப்பிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை. இதெல்லாம் தான் இந்த சுகருக்கு வந்து காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து ஒரு டேட்டா, இந்தியாவில் எட்டு பேரில் ஒருத்தருக்கு நீரிழிவு நோயாளி, அதாவது சுகர் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. WHO அறிக்கைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியாவில் ஐம்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு மில்லியன் சுகர் பேஷண்ட் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய் ஏற்பதற்கான சராசரி வயது நாற்பது வயசு. நாற்பது வயசை தாண்டிட்டாலே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா சுகர் அந்த கண்ட்ரோல் வந்து இருக்கணும். ஒயிட் சுகர் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அந்த சுகர் ஐட்டத்தை நீங்கள் வந்து கம்மி பண்ணிட்டாலே மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணால் பிரச்சனை வந்து வராது. கரெக்டான உணவு முறை வந்து கரெக்டாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராதுப்பா. அடுத்து நீரிழிவு நோயோட அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறப்ப இந்த சுகர் பேஷண்ட் வந்துருச்சு அப்படின்னா அதிகமாக யூரின் போகும், சரியா? அதிகமாக வந்து வெயிட் லாஸ் ஆகும், ரொம்ப சோர்வாக வந்து இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா எனர்ஜி வந்து போகும், நிறையா பசிக்கும், நிறையா தாகம் எடுக்கும். இதெல்லாம் வந்து நீரிழிவு நோயோட அறிகுறி. ஃபஸ்ட்டு ஹைப்பர் கிளைசீமியா, அடுத்து பாலியூரியா, பாலிடிப்சியா, கிளைக்கோசூரியா, பாலிபேஜியா, சோர்வு மற்றும் எடை இழப்பு. இதில் ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட கேட்குறேன், சரியா? நீங்கள் கையில் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன அப்படின்னா ஹைப்பர் கிளைசீமியா அப்படின்னா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், கிளைகோசூரியா அப்படின்னா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரெண்டும் டிஃப்ரெண்ட் இருக்குது, சரியா? அதனால தான் உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன். ஏன் அப்படின்னா நான் நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா, ஹார்மோன் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் அழகாமல், சரியா? பாலியூரியா அப்படின்னா அதிகமாக யூரின் வெளியேறது, சிறுநீர் வெளியேறது தான் பாலியூரியா அப்படின்னு சொல்லுவாங்க. பாலிடிப்சியா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதிகமாக தாகம் எடுக்கிறது, தாகம் தாகம் எடுக்கிறது. பாலிபேஜியா அப்படின்னா அதிகமாக பசி எடுக்கிறது. உங்களுக்கு நான் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கேன், ரெண்டு கேள்விக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? அடுத்து இந்த WHO அளவீட்டின்படி உணவு உண்ணா நிலையில், சாப்பிடாத நிலையில் ரத்த குளுக்கோஸில் அளவு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா நூற்றி நாற்பது மில்லிகிராம் பை டெசிலிட்டர் அளவு வந்து இருக்கணும். அதே மாதிரி நீரிழிவு நோய் வர்றதுக்கு நம்ம கட்டுப்பாடு அல்லது தடுப்பு முறை என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உணவு கட்டுப்பாடு தான். உணவை ஒழுங்காக கரெக்டாக வந்து நம்ம வந்து சாப்பிடணும், சரியா? அதிகமாக கார்போஹைட்ரேட் எடுத்துக்கக்கூடாது. கார்போஹைட்ரேட்னா ரைஸ் ஐட்டம்ஸ். அதிகமாக சோறு சாப்பிடக்கூடாது, அதிகமாக காய்கறிகள் தான் சாப்பிடணும், சரியா? பாருங்கள், குறைவான கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் நார்ச்சத்து பொருத்தமானது. குறைவான கார்போஹைட்ரேட்னு சொல்லிட்டாலே என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கள் ரைஸை கம்மியாக எடுத்துக்கணும், ஓகேவா? அடுத்து சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை தவிர்க்க வேண்டும். நம்ம வீட்டில் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சார் யூஸ் பண்ணுறது? வெள்ளைக்கட்டி யூஸ் பண்ணலாம், சரியா? பனை வெல்லம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பனங்கற்கண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம், தப்பு வந்து கிடையாது. அதே மாதிரி மொத்த கலோரி மதிப்பில் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் அளவுக்கு கார்போஹைட்ரேட் இருக்கணும். பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதத்துக்கு புரதம் இருக்கணும், பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு கொழுப்பு இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உணவு வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம நீரிழிவு நோயை பற்றி பார்த்தோம். அடுத்து நீரிழிவு நோய்க்கு மிக முக்கிய காரணியான இன்சுலின் பற்றி பார்க்க போகிறோம். இன்சுலின் பொறுத்த வரைக்கும் இன்சுலின் எதுக்கு யூஸ் ஆகுது? இன்சுலினை சுரக்கிறது யார்? கணையத்தில் பீட்டா செல் வந்து சுரக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பீடா இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? பீட்டா செல் வந்து சுரக்குது. இதோட வேலை என்ன? ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவை பராமரிக்கிறதுக்கு இது வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? அதே மாதிரி இந்த இன்சுலின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுகர் பேஷண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, இன்சுலின் இன்ஜெக்ஷன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு உடம்புல இன்சுலின் ஒழுங்காக சுரக்கலை அப்படின்னா அதை செயற்கையாக நம்ம என்ன பண்ணுறோம், இன்ஜெக்ஷன் மூலமாக செலுத்துகிறோம். அது வணிக ரீதியாக வந்து பயன்படும்.
அடுத்து உடல் பருமன். உடல் பருமன்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உடல் பருமனுக்குரிய அந்த குறியீடு என்ன அப்படின்னா எடை பை உயரம் அப்படிங்கிறது. சரியா? ரைட். உடல் பருமனுக்கான காரணங்கள் என்ன? குண்டாகிறதுக்கான காரணம் என்னப்பா? மொதல் காரணம் அதிகமாக சாப்பிடுவேன், எக்ஸஸாக சாப்பிடுவேன். ஒரு சில பேர் நல்லாவே சாப்பிட மாட்டாங்க, ஆனால் குண்டாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா மரபியல் காரணிகள். அவங்க தாத்தா பாட்டி அவங்க பரம்பரையில் யாராவது ஒரு ஆள் வந்து என்ன பண்ணிப்பாங்க அப்படின்னா ரொம்ப குண்டாக இருந்திருப்பாங்க, அதனால் இவங்களும் வந்து குண்டாக இருப்பாங்க. அது ஜீனு, நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. அடுத்து உடல் உழைப்பின்மை. நீங்கள் உழைக்கவே இல்லை அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறீங்க அப்படின்னா வெயிட் போட தான் செய்யும். நாளமில்லா சுரப்பியோட காரணிகள். அது என்ன சார் நாளமில்லா சுரப்பி காரணிகள்? நாளமில்லா சுரப்பியில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது. முக்கியமாக தைராய்டு சுரப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக இல்லை அப்படின்னா உங்களுக்கு வெயிட் போட ஆரம்பிச்சிரும். அதனால தான் தைராய்டு பேஷண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்டாகவே இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வெயிட்டாக இருப்பாங்க. ஓகே. அடுத்து ஆபத்து காரணிகள். இந்த குண்டாகிறதுனால உடல் பருமனால் ஏற்படுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஹை பிபி, உயர் ரத்த அழுத்தம் வந்து உருவாகும், பிளட் ப்ரெஷர். அடுத்து பித்தப்பையில் நோய் வந்து உருவாகும், நீரிழிவு நோய் வரும், கரோனரி இதய நோய் வரும், ஆர்த்ரைட்டிஸ் வரும். ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா மூட்டு சம்மந்தமான நோய். சரியா? இத்தனை நோய்கள் குண்டாகிறது மூலமாக வந்து வருது. ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள் இதய நோய்கள். ஸோ இதய நோய்கள் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பரவாத நோய்ப்பா. ஒரு ஆள்கிட்ட இன்னொரு ஆள்கிட்டலாம் இந்த நோய் வந்து பரவாது. சரியா? இந்த இதய நோயை பொறுத்த வரைக்கும் இதய குழல் நோய் ரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால் படிவதால் ஏற்படுகிறது. அதாவது ரத்த நாளங்கள், ரத்தத்தை வந்து கொண்டு போகிற நாளங்கள் வந்து இருக்கும்பா. அந்த நாளத்தில் கரெக்டாக அந்த பைப்பில் போய்கிட்டே இருக்கணும். நீ சைடில் வந்து கொலஸ்ட்ரால் நிறையா சாப்பிட்டு சாப்பிட்டு கொலஸ்ட்ரால் ஏற்றுற அப்படின்னா சைடில் வந்து கொலஸ்ட்ரால் வந்து படியும். அப்போ என்ன ஆகுனா அந்த அந்த பைப்பை ஒரு இதில் ஒரு கட்டத்தில் அடைச்சிரும். அதனால தான் என்ன ஆகும் அப்படின்னா ஹார்ட் அட்டாக் எல்லாம் வந்து வருது. அது காரணம் என்ன? முக்கியமாக குண்டாக இருக்கிறது. சரியா? அடுத்து வந்து பாருங்கள் இஸ்கீமியா. இஸ்கீமியா அப்படின்னா இதய தசைகளுக்கு குறைவான ரத்த ஓட்டம் போகிறது. இப்போ கொலஸ்ட்ரால் படிஞ்சிருச்சு அப்படின்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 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 பைப்பை வந்து அடைக்க ஆரம்பிக்கும், அந்த நாளத்தை வந்து அடைக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும், அந்த வலி வந்து கம்மியாகும். ஒரு பைப் எடுத்துக்கோங்க, பைப் எடுத்துக்கிட்டு ஜஸ்ட்டு அந்த பைப்பை பிடிச்ச அமுக்குன்னு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த தண்ணி வர்றதுக்கான அந்த வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து வரும். அந்த மாதிரி ரத்தத்தை ரத்த தசைகளுக்கு குறைவான ரத்த ஓட்டம் வந்து வரும். அடுத்து இதய தசை நசிவுறல் நோய் என்ன அப்படின்னா இந்த மாதிரி நடக்கிறனால இதய தசை வந்து பார்த்திங்கன்னா திசுக்கள் இறந்து போகும். இறந்து போச்சு அப்படின்னா அவ்வளோதான், நசிவுறல் நோய் வந்து வந்துடும். சரியா? இந்தியர்களோட ரத்தத்தில் இருக்க வேண்டிய கொழுப்பின் அளவு எவ்வளோ அப்படின்னா இரநூறு மில்லிகிராம் பை டெசிலிட்டர் அப்படிங்கிறது. அதிக அடர்த்தி கொண்ட லிப்போபிரதம், அதிக அடர்த்தி கொண்ட லிப்போபிரதம் அல்லது நல்ல கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இதய நோய்க்கான ஆபத்தை வந்து குறைக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி குறை அடர்த்தி கொண்ட லிப்போபிரதம் அப்படிங்கிறது இதய நோய்க்கான ஆபத்தை அதிகரிக்குது அப்படிங்கிறாங்க. சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமானது புற்றுநோய். ஸோ புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் புற்று செல்கள், உலக புற்றுநோய் தினம் பிப்ரவரி நாலில் வந்து கொண்டாடுறாங்க. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் நவம்பர் ஏழில் வந்து கொண்டாடுறாங்க. சரியா? புற்றுநோய் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லத்தீன் மொழியில் நண்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க புற்றுநோய்க்கு. புற்றுநோய் பற்றிய படிப்பு என்ன அப்படின்னா ஆன்காலஜி. ஆன்காலஜி. சரியா? இந்த புற்றுநோய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கட்டுப்பாடற்ற அபரிவிதமான செல் பிரிதல் தான் புற்றுநோய். ஆக்சுவலாக புற்றுநோய் என்னென்னா கட்டி தான்ப்பா, வெறும் கட்டி தான். அந்த கட்டி ஆனால் உங்கள் உடம்புல நிறைய பாதிப்பு வந்து ஏற்படுத்திடும். வெறும் சின்ன கட்டி தான். அந்த கட்டி என்ன பண்ணும், நிறைய பாதிப்பு ஏற்படுத்திடும். எல்லா செல்களுக்கும் திசுக்களுக்கும் பரவ ஆரம்பிச்சிடும், வேலை செய்ய விடாமல் தடுத்துரும். அதனால தான் என்ன ஆகுறோம் அப்படின்னா நிறைய கேன்சர் பேஷண்ட் என்ன ஆகிறாங்க அப்படின்னா இறந்து போகிறாங்க. சரியா? முதலே பார்க்காம லாஸ்ட்டில் போய் பார்த்து இறந்து போவாங்க. சரியா? இது அருகிலுள்ள செல்களுக்கு பரவி கட்டிகள் அல்லது நியோபிளாசத்தை உருவாக்கி திசுக்களை அழிக்கிறது. கட்டி இல்லைன்னா நியோபிளாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணும், திசுக்களை அழிச்சிரும். ஓகேவா? இது இயல்பான செல் பிரிதலை மேற்கொள்வதில்லை, புரிதல் இல்லை பிரிதல், பிரிதலை மேற்கொள்வது. நார்மலாக ஒரு செல் பிரிதல் நடக்குது அப்படின்னா நார்மலாக நடக்கும். இதுவே இந்த புற்று நோய் செல் பிரிதல் அப்படின்னா அபரிவிதமாக இருக்கும். சரியா? கட்டி வந்து உருவாக ஆரம்பிச்சிடும் சட்டு சட்டு சட்டு. அதனால தான் நிறைய பேர் பார்த்துக்கலாம். இப்போ முகத்தில் வந்து கட்டி வரும், மார்பு கட்டிகள் வந்து வரும், நிறைய இடத்துல வந்து கட்டி வரும். கட்டி வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாலுமே வந்து பக்கத்தில் பரவிக்கிட்டே இருக்கும். சரியா? அடுத்து மெட்டாஸ்டாசிஸ். மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த புற்று செல்கள் உடலின் தொலைவில் உள்ள பாகங்களுக்கு இடம்பெயர்ந்து, இப்போ உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு வயிறில் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் முகத்து வரைக்கும் வந்து போகும் அப்படிங்கிறாங்க. புற்று செல்கள் உடலின் தொலைவில் உள்ள பாகங்களுக்கு இடம்பெயர்ந்து புதிய திசுக்களை அளிக்கின்றன. இந்த நிகழ்வு தான் மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புற்று செல்களால் அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாகிற உறுப்புகள் என்னென்ன அப்படின்னா நுரையீரல் அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாகுது, எலும்பு அதிகமாக பாதிப்பு, கல்லீரல், தோல், மூளை. பிரெயின் டியூமர் சொல்கிறாங்களா, மூளைக்கட்டிகள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த வகையில் தான் சேரும். அடுத்து புற்றுநோயோட வகைகள். இந்த வகை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டுருக்காங்க. சரியா? புற்றுநோயோட வகைகள் பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு வகை வந்திருக்கு. ஒன்று கார்சினோமா, இன்னொன்று சார்கோமா, இன்னொன்று லூக்கேமியா அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு கார்சினோமா அப்படிங்கிறது. கார்சினோமா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எபித்தீலியல் மற்றும் சுரப்பிகளின் திசுக்களில் உருவாகிற புற்றுநோய் கார்சினோமா. எபித்தீலியல். சரியா? எபித்தீலியல். இந்த வகை புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் தோல், நுரையீரல், வயிறு, மூளை இங்கே வந்து இந்த கார்சினோமா வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட எயிட்டி ஃபோர் ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு இந்த புற்றுநோய் இருக்குது. நூறு பேர் இருக்காங்கன்னா அது எண்பத்தஞ்சு பேருக்கு இந்த கார்சினோமா வகை தான் வரும் அப்படிங்கிறாங்க. தோல், நுரையீரல், வயிறு, மூளை. சரியா? அடுத்து சார்கோமா. ஸோ சார்கோமா பொறுத்த வரைக்கும் எதில் உருவாகுது அப்படின்னா இணைப்பு மற்றும் தசை திசுக்களில் உருவாகிற ஒரு புற்றுநோய். இணைப்பு திசுக்கள் ஜாயிண்ட் ஆகிற இடம். சரியா? அந்த இணைப்பு திசுக்களில் இந்த சார்கோமா வந்து வரும். அடுத்து இந்த வகை புற்றுநோய் எலும்பு, குருத்தெலும்பு, தசை நாண்கள், அடிபோஸ் திசு மற்றும் தசைகளில் இது வந்து ஏற்படலாம். சரியா? ஏன்னா இதுதான் இணைப்பு ஜாயிண்ட் பகுதி. புற்றுநோயில் ஒரு சதவீதம் பகுதி தான் இந்த வகையை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. அப்போ கம்மியான ஆட்களுக்கு தான் சார்கோமா வந்து வரும். அடுத்து லுக்கேமியா. ஸோ லுக்கேமியா லுக்கேமியா பொறுத்த வரைக்கும் எலும்பு மஜ்ஜை நிணநீர் முடிச்சுகளில் ரத்த வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கை அதிகரிப்பது இதனோட பண்பாகும். ஆக்சுவலாக ரத்த வெள்ளை அணுக்கள் அப்படிங்கிறது நோய் தடைக்காப்பு மண்டலத்தில் வர்ற ஒரு விஷயம். பிளட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரத்த வெள்ளையணு இருக்குது, ரத்த சிவப்பணு இருக்குது, ரத்த தட்டுகள் இருக்குது. அதில் அந்த ரத்த வெள்ளையணு என்ன வேலை பார்க்குது அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியாக வந்து செயல்படும். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த ரத்த வெள்ளையணுக்கள் ஓரளவுக்கு தான் வந்து இருக்கணும். இதுவே அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா அது புற்றுநோய், லுக்கேமியா வந்துடும். இந்த இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரத்த புற்றுநோய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதிகமாக யாருக்கு வரும் அப்படின்னா பன் பதினஞ்சு வயசுக்கு கம்மியாக இருக்கிற குழந்தைகளுக்கு தான் இது வந்து வரும் அப்படிங்கிறாங்க. சரியா? அடுத்து கட்டிகளோட வகைகள், அதாவது புற்றுநோய் கட்டிகளோட வகைகள். ஃபஸ்ட்டு தீங்கற்ற கட்டிகள். தீங்கற்ற கட்டிகள் பொறுத்த வரைக்கும் மேக்ன மேலிக்னன்ட் வகை அல்லாத கட்டிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. உறுப்புக்கு உள்ளாகவே பாதிப்பை ஏற்படுத்தும், உடலின் மற்ற பாகங்களுக்கு பரவாது. இந்த கட்டி இப்போ ஸ்டார்டிங்கில் நீங்கள் போயிட்டாலே இந்த கட்டியை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க, பெரிய பிரச்சனை வந்து வராது. இன்னொன்று மேலிக்னன்ட் கட்டிகள். இது என்ன அப்படின்னா பெருக்கமடைந்த செல் குழுக்கள் வேகமாக வளர்ச்சியடைந்து சுற்றியுள்ள இயல்பான திசுக்களோட ஊடுருவி பாதிப்பை ஏற்படுத்தும். இது மேலிக்னன்ட் கட்டி கட்டிகள். சரியா? அடுத்து புற்றுநோய் காரணிகள் என்ன அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு புற்றுநோயை உருவாக்குற காரணிக்கு பேர் என்ன அப்படின்னா கார்சினோஜன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. புற்றுநோயை உருவாக்குற காரணிக்கு பேர் என்னது? கார்சினோஜன்கள். அடுத்து என்னென்ன காரணிகள் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு இயற்பியல் காரணி. இயற்பியல் காரணி பொறுத்த வரைக்கும் புகைப்பிடிக்கிறனால ஏற்படுது. புகைப்பிடிக்கிறனால நுரையீரல், வாய்க்குழி, தொண்டை, குரல் வளை புற்றுநோய் ஏற்படுது. அடுத்து வேதியியல் காரணிகளை பொறுத்த வரைக்கும் புகையிலை யூஸ் பண்ணுறதுனால, காஃபின், நிலக்கரி மற்றும் எண்ணெய் எரிப்பதால் உருவாகிற நச்சு, பூச்சிக்கொல்லியால் ஏற்படுது. நிக்கல், கல்நார், செயற்கை இனிப்பூட்டிகளால் இந்த புற்றுநோய் வந்து ஏற்படுது. அடுத்து கதிரியக்கத்தினாலையும் ஏற்படுது. என்னென்ன கதிர்கள் மூலமாக அப்படின்னா எக்ஸ் கதிர்கள், காமா கதிர்கள், யூவி கதிர்கள் மூலமாக புற்றுநோய் வந்து ஏற்படுது. இது என்ன பண்ணுது அப்படின்னா டிஎன்ஏவை பாதிப்புக்கு உள்ளாக்கி புற்றுநோயை உண்டாக்க வழிவகை செய்யும் அப்படிங்கிறாங்க. அடுத்து உயிரியல் காரணிகள். உயிரியல் காரணிகளை பொறுத்த வரைக்கும் வைரஸ் மூலமாகவும் பரவும் அப்படிங்கிறாங்க. அந்த வைரஸுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆன்கோஜெனிக் வைரஸ்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. புற்றுநோயை உண்டாக்கும் வைரஸ் பேர் ஆன்கோஜெனிக் வைரஸ்கள். அடுத்து புற்றுநோய்க்குரிய சிகிச்சை முறை என்னென்ன? சிகிச்சை முறை பொறுத்த வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் லேசர் கதிரியக்க சிகிச்சை பண்ணுவாங்க, கெமிக்கல் மூலமாக வேதி மருந்து சிகிச்சை பண்ணுவாங்க, தடைக்காப்பு சிகிச்சை பண்ணுவாங்க. சரியா? ஃபஸ்ட்டு அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன் பண்ணி புற்றுக்கட்டிகள் இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணி அந்த கட்டியை அகற்றிடுவாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சை முறை அப்படிங்கிறது. அடுத்ததாக கதிரியக்க சிகிச்சை. கதிரியக்க சிகிச்சை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் மற்ற செல்களை பாதிக்காமல் அந்த புற்றுநோய் செல்களை மட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் இந்த லேசர் மூலமாக அதை வந்து தூக்குவாங்க. அடுத்து வேதி மருந்து இல்லைன்னா கீமோதெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா எதிர் புற்றுநோய் மருந்துகளை உள்ளே வந்து வச்சுருப்பாங்க. சரியா? புற்றுநோய் அழிக்கிற அளவுக்கு இது என்ன பண்ணுது அப்படின்னா செல் பிரிதலை தடுக்குது. ஆக்சுவலாக புற்றுநோய் என்ன பண்ணுவோம், செல் பிரிதல் அது அபரிவிதமாக இருக்கும் இல்லையா, அதை தடுக்கிறது மூலமாக புற்று செல்களை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அழிக்குது. அடுத்து தடைக்காப்பு சிகிச்சை. ஸோ தடைக்காப்பு சிகிச்சை அப்படின்னா வராமல் தடுக்கிறது. உயிரியல் துலங்கல் மாற்றிகளான இன்டர்ஃபெரான்கள் தடைக்காப்பு மண்டலத்தை தூண்டுவதன் மூலம் கட்டிகளை அழிக்கின்றன அப்படிங்கிறாங்க. சரியா? அடுத்து எய்ட்ஸ். எய்ட்ஸ் நோய் அப்படிங்கிறது இது என்ன சொல்லுவாங்கன்னா பெறப்பட்ட நோய் தடுப்பாற்றல் குறைவு நோய் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரியா? இது எதனால் ஏற்படுது அப்படின்னா நோய் தடைக்காப்பு மண்டலம் உடலின் நோய் காரணிகளை ஒடுக்குவதில் தோல்வி அடைகிறது அப்படிங்கிறாங்க. நோய் தடைக்காப்பு மண்டலம், இப்போ ஒரு காய்ச்சல் வருது அப்படின்னா காய்ச்சல் வராமல் நமக்கு நோய் தடைக்காப்பு மண்டலம் செயல்படும். அந்த அந்த செயல்படுற அந்த நோய் தடைக்காப்பு மண்டலத்தையே இது வந்து போய் தாக்கிடுது எய்ட்ஸ் வைரஸ். சரியா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உனக்கு அதிகமான நோய்கள் உடனுக்குடனே வந்துக்கிட்டே இருக்கும். அதான் எய்ட்ஸ் அப்படிங்கிறது. இவை லிம்போசைட்டுகளை தாக்கி பாதிப்படைந்த நபர்களில் நோய் தொற்றினை ஏற்படுத்துகிறது. அது எதை தாக்குது? லிம்போசைட்டை தாக்குது. இந்தியாவோட டாக்டர் சுனிதி சால்மோன் அப்படிங்கிற ஒருத்தவங்க ஹெச்ஐவி ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சை முன்னோடி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எய்ட்ஸ் ஆராய்ச்சிக்கான தன்னார்வ சோதனை மையங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு. இந்தியாவோட முதல் எய்ட்ஸ் நோயாளி சென்னையை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஹெச்ஐவி. சரி, எய்ட்ஸ்க்கான காரணம் என்ன? H I V, human immuno deficiency virus அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த ஹெச்ஐவி வைரஸ் பொறுத்த வரைக்கும் சிறுநீர், கண்ணீர், உமிழ்நீர், தாய்ப்பால், கலவி கால்வாய், சுரப்பிகளில் காணப்படுகிறது. இந்த ஹெச்ஐவி வைரஸ் எங்கே இருக்கும்? சிறுநீர் சுரப்பிகளில் காணப்படும், கண்ணீர் சுரப்பிகளில் காணப்படும், உமிழ்நீர் சுரப்பிகளில் காணப்படும், தாய்ப்பாலில் காணப்படும். சரியா? தாய்ப்பால் சுரப்பியில் காணப்படும், கலவி கால்வாய் சுரப்பியில் காணப்படும். பாதிக்கப்பட்ட நோயாளி வந்து நேரடியாக ரத்தத்தினை ஒருத்தர் வந்து வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு ஹெச்ஐவி பரவிடும். இது ஒருத்தரை தொடுறது மூலமாக வந்து பரவாது. சரியா? அதேமாதிரி உடல் திரவங்கள் மற்றும் ரத்த தொடர்பின் மூலம் இது வந்து பரவுகிறது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அடுத்து இதோட அறிகுறி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா நோய் எதிர்ப்பாற்றலை இது வந்து குறைக்கும். இதை இந்த நோய் எதிர்ப்பாற்றலை குறைச்சிருச்சு அப்படின்னா நம்மளை எல்லாமே அஃபெக்ட் பண்ணும் அஃபெக்ட் பண்ணும். வைரஸு, பாக்டீரியா, புரோட்டோசோவா, பூஞ்சை எல்லாமே வந்து அஃபெக்ட் பண்ணிடும். நிணநீர் முடிச்சுகளில் வீக்கம் வந்து ஏற்படும், மூளை சேதம் ஏற்படும், நினைவாற்றல் குறைவு வந்து ஏற்படும், பசியின்மை, எடை குறைவு வரும், காய்ச்சல் இருக்கும், நீடித்த வயிற்றுப்போக்கு இருக்கும், இருமல் இருக்கும், தொண்டை அழற்சி இருக்கும், வாந்தி, தலைவலி எல்லாமே வரும். முக்கியமாக இது வருது அப்படின்னா டிபி உடனே வந்து வரும். சரியா? அடுத்து கண்டறிதல். கண்டறிதல் முறைப்படி ரெண்டு முறை வந்து வச்சுருக்காங்க. ஒன்று எலைசா. எலைசா பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா enzyme linked immuno sorbent assay அப்படின்னு சொல்கிறாங்க. இது கண்டறியறதுக்கான ஒரு முறை. இன்னொன்று அதை உறுதிப்படுத்துகிற முறை என்ன அப்படின்னா வெஸ்டர்ன் பிளாட் அப்படின்னு சொல்கிறாங்க. வெஸ்டர்ன் பிளாட் சோதனை மூலமாக இது என்ன பண்ணலாம் அப்படின்னா உறுதிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சிகிச்சை. ஸோ சிகிச்சை பொறுத்தவரைக்கும் எய்ட்ஸுக்கு வந்து இப்போ வரைக்கும் கரெக்டான மருந்து வந்து கண்டுபிடிக்கல. பட் ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாழ்நாள் காலத்தை வந்து அதிகரிச்சுட்டே போகலாம். இப்போ ஐம்பது வயசில் எய்ட்ஸ் வருதா, அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்ம வந்து டேப்லெட் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அவங்களால கஷ்டமான வேலைகள் வந்து பண்ண முடியாது. பட் உயிரோடு வந்து இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. ரெட்ரோ வைரஸுக்கு எதிரான மருந்துகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டுகின்ற சிகிச்சையின் மூலம் பாதிக்கப்பட்ட நபரின் வாழ்நாளை நீட்டிக்கலாம். அது வந்து மொத்தமாக மருந்து வந்து கிடையாது, பட் வாழ்நாளை நீட்டிக்கலாம். இப்போ நாற்பது வயசில் வருதா, ஐம்பது வயசு அறுபது வயசு வரை கொண்டு போயிடலாம். சரியா? உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் ஒன்று. ஸோ நம்ம இந்த பாடத்தில் இந்த நோய்களை பற்றி நம்ம வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இது வந்து எக்ஸாமில் கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். சரியா? நன்றி.